ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் டுவெல்த் எத்திக்ஸில் ரொம்ப முக்கியமான ஒரு பாடம் பார்க்க போகிறோங்க. அது என்ன சார் ரொம்ப முக்கியமான பாடம்? இந்திய பண்பாட்டின் இயல்புகள். சரிங்களா? T N P S C group ஃபோரில் யூனிட் ஃபோரில் கவர் ஆகக்கூடிய ஒரு முக்கியமான சிலபஸ் தான் இந்திய பண்பாட்டின் இயல்புகள். சரிங்களா? இதில் ஒரு ஃபிஃப்டி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட், பண்பாடு அப்படிங்கிற சொல்லானது பண்படு அப்படிங்கிற தமிழ் சொல்லிலிருந்து வந்தது. சரிங்களா? பண்பாடு என்ற சொல்லானது பண்படு என்ற தமிழ் சொல்லிலிருந்து வந்தது. பண்படுதல் அப்படின்னா என்னன்னா சீர்படுத்துதல், செம்மைப்படுத்துதல். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல கல்ச்சுரா அப்படிங்கிற தமிழ் சொல்லுக்கு இணையாக பண்பாடு அப்படிங்கிறத யார் கொண்டு வர்றாருன்னா டிகேசி சொல்றாரு. கல்ச்சுரா அப்படிங்கிற சொல்லுக்கான பொருள் சூழலுக்கு ஏற்ப வளர்ச்சி. டிகேசி நமக்கு தெரியும், தமிழ்ல வட்டத்தொட்டி அப்படிங்கிற பேர்ல இலக்கிய மாநாடு நடத்தியிருப்பாரு. ஓகேங்களா? டி கே சிதம்பரனார் ரசிகமணி என சிறப்பிக்கப்படுகிறார். கடித இலக்கியத்தின் முன்னோடி. இதெல்லாம் அவரோட சிறப்பான ஒரு பெயர்கள். சரிங்களா? ரைட். இதெல்லாம் இந்த பண்பாடுல அறிமுகங்க. அதே மாதிரி பண்புடையார் பட்டுண்டு உலகு அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. பண்பு பாடறிந்து ஒழுகுதல் அப்படின்னு கலித்தொகை சொல்லுது. இந்த வரியெல்லாம் கேட்பாங்க. பண்புடையார் பட்டுண்டு உலகு என்ற வரி இடம்பெற்ற நூல் திருக்குறள். ஓகேங்களா? பண்பு பாடறிந்து ஒழுகுதல் என்ற வரி இடம்பெற்ற நூல் கலித்தொகை. ஓகேவா? ரைட். இதுக்கப்புறம் பண்பாடு பற்றி ஒவ்வொரு அறிஞர்கள் பார்வையில் ஒவ்வொரு டெஃபனிஷன் இருக்குது. அந்த டெஃபனிஷன்ஸை ஈஸியாக கொஞ்சம் ஷார்ட்கட் கூட எப்படி பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜனவரி பன்னெண்டு தேசிய இளைஞர் தினமான நரேந்திர தத்தா என்று அழைக்கக்கூடிய விவேகானந்தர். ஓகேங்களா? நரேந்திர தத்தா என்ற இயற்பெயர் கொண்ட விவேகானந்தர் பண்பாடு பற்றி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். பண்பாடு என்பது சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் இவற்றை உள்ளடக்கியதுன்னு சொல்றார். பண்பாடு என்பது சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் இவற்றை உள்ளடக்கியதுன்னு சொல்றார். சரிங்களா? இப்போ பாருங்களேன், இப்போ பொருளாதாரம் அந்த வார்த்தையை டீகோட் பண்ணிக்கணும். சரிங்களா? அப்போ அந்த பொருளாதாரம் நம்ம வாழ்க்கையில் பொருளாதாரம் வந்து செயல்படணும், நல்லா முன்னேறணும் அப்படின்னா நம்ம எப்போவுமே விவேகமாக இருக்கணும். நம்ம எப்போவும் விவேகமாக இருக்கணும். ஏன்னா இவருடைய கூற்றுல மட்டும்தான் சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம்ங்கிற வார்த்தை இருக்கும். ஸோ பண்பாடு என்பது சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம் இந்த மூணை உள்ளடக்கியதுன்னு சொன்னது விவேகானந்தர். சரிங்களா? ஸோ அப்போ விவேகான பொருளாதாரத்தில் நம்ம முன்னேறணும்னா ரொம்ப விவேகமாக செயல்படணும். ஷார்ட்கட்டு. ஓகேவா? ரைட். ரெண்டாவது, பண்படுவது பண்பாடு, பண்படுதல் என்பது சீர்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு பண்பாடுக்கு டெஃபினேஷன் கொடுக்குறாரு. பண்படுவது பண்பாடு, பண்படுதல் என்பது சீர்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு பண்பாடு பற்றி டெஃபினேஷன் கொடுக்குறாரு. யார் கொடுக்குறாருன்னா உங்களுக்கு க்ளூ தரேன் பாருங்க. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர். ஓகேங்களா? உலக தமிழ் ஆராய்ச்சி மன்றத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவர். Okay, very good, Devaneya Pavanar. சரிங்களா? பண்படுவது பண்பாடு, பண்படுதல் என்பது சீர்படுத்துதல் அப்படிங்கிற கூற்றை சொன்னவர் யாருன்னா தேவநேய பாவாணர். ஓகேவா? ரைட். நெக்ஸ்ட் தேர்ட் ஒருத்தர் வர்றாரு. பண்பாடு என்பது நாகரிகத்தில் அடங்கும் காலப்போக்கில் மனநல மாற்றம். ஓகேங்களா? ஆக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப நம்ம காலப்போக்கில் நம்ம மனநலம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் இல்லை, ப்ரெஷர் இல்லை, பெரிய அளவில் எதுவுமே இல்லை. இப்போ நமக்கு காலப்போக்கில் வந்து நம்ம மனநலம் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி மாறிக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம யார்கிட்ட போவோம்? வைத்தியர்கிட்ட போவோம். அப்போ பண்பாடு என்பது நாகரிகத்தில் அடங்கும் காலப்போக்கில் மனநல ஆக்கம். அப்போ வைத்தியர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த கூற்றை சொன்னவர் வைத்தியலிங்கம். இந்த கூற்றை சொன்னவர் யாருப்பா? வைத்தியலிங்கம். ஓகேவா? ரைட். மனிதன் என்பவன் சமுதாயத்தின் ஒரு அங்கம். மனிதன் என்பவன் சமுதாயத்தின் ஒரு அங்கம். கலை, ஒழுக்கம், சட்டம், பழக்க வழக்கம் இவற்றின் முழு தொகுப்பே பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? டெய்லர் சொல்றாரு. இதில் நீங்க ஃபர்ஸ்ட் லைன்லேயே கண்டுபிடிச்சிடலாம். மனிதன் என்பவன் சமுதாயத்தின் ஒரு அங்கம். இப்போ ஒரு சமுதாயம்னு வச்சுக்கோங்களேன், சமுதாயத்தில் ஃபுல்லாகவே டாக்டர் இருப்பாங்களா? இல்லை. ஃபுல்லாகவே டீச்சர் இருப்பாங்களா? இல்லை. ஃபுல்லாகவே டிரைவர் இருப்பாங்களா? இல்லை. அப்போ சமுதாயம்னா எல்லாருமே இருக்கிறது தான். ஓகேங்களா? அப்போ டெய்லரும் இருப்பாங்க இல்லையா? அப்போ சமுதாயத்தின் ஒரு அங்கம் அப்படின்னு வந்தால் டெய்லர். புரியுதாப்பா? அப்போ சமயம், பாரம்பரியம், பொருளாதாரம், இந்த மூணில் பொருளாதாரம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? நல்லா ரீச் ஆகணும்னா விவேகமாக இருக்கணும் ஃபர்ஸ்ட். இது காலப்போக்கில் மனநலம்னா நம்ம யார்கிட்ட போகணும்? வைத்தியர்கிட்ட போகணும், வைத்தியலிங்கம். ஓகேங்களா? பண்படுவது பண்பாடு, பண்படுதல் என்பது சீர்படுத்துதல்னு யார் சொல்றாருன்னா தேவநேய பாவாணர் சொல்றாரு. ஓகேங்களா? இப்போ ஃபோர்த் ஒன்னா நம்ம யார் சொல்றோம்? மனிதன் என்பவன் ஒரு சமுதாயத்தின் ஒரு அங்கம். டெய்லருங்கிறது ஒரு அங்கம் தான். ஓகேவா? ஸோ டீச்சர்ஸ், டிரைவர்ஸ் அந்த மாதிரி டெய்லருங்கிறது ஒரு அங்கம். ஓகே, அப்போ இந்த கூற்றை சொன்னவர் டெய்லர். இப்போ நாலு விஷயம் முடிஞ்சதுங்களா? அப்படியே இந்த சொல்லையிலே அப்படியே கிளியராக படிச்சுக்கோங்க. ஓகே, ரைட். நெக்ஸ்ட்டு, பண்பாடு என்பது மக்களின் சிந்தனை, செயல், நடவடிக்கை ஆகியவற்றில் வேறுபட்டு காணப்படுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றாரு. அவர் பேர் ரூத் பெனிடிக். அவர் பேர் என்னப்பா? ரூத் பெனிடிக். அப்ப நம்மக்கிட்ட சிந்தனை நல்லா இருக்கணும், செயல் நல்லா இருக்கணும். இந்த சிந்தனை செயல் ரெண்டும் நல்லா இருந்தால் நம்ம நடவடிக்கை நல்லா இருக்கும். அப்போ சிந்தனை நல்லா இருக்கா? டிக்கடிங்க. செயல் நல்லா இருக்கா? டிக்கடிங்க. நடவடிக்கை நல்லா இருக்கா? டிக்கடிங்க. அப்போ சிந்தனை, செயல், நடவடிக்கைன்னு வந்தால் நீங்கள் யாரை சொல்லணும்? கொஸ்டின் பேப்பரில் டிக்க டிக் அடிச்சிடணும். புரியுதுங்களா? இப்போ இதில் ஐந்து பேர் நமக்கு முடிஞ்சு போச்சு. அப்போ பொருளாதாரம்னா நீங்கள் விவேகானந்தர் அடிச்சிடுறீங்க, ரைட்டா? பண்படுதல் சீர்படுதல்னா பண்படுதல்னா பாவனர், பண்படுதல்னா பாவனர். ஓகேவா? காலப்போக்கில் மனநலம்னா வைத்தியர், வைத்தியலிங்கம். ஓகேவா? காலப்போக்கின் மனநலம்னா நம்ம யார் சொல்கிறோம்? வைத்தியலிங்கத்தை சொல்கிறோம். டெய்லருங்கிற ஒரு சமுதாயத்தின் ஒரு அங்கம். அப்போ சமுதாயத்தின் அங்கம்னு வந்தால் நீங்கள் யாரை சொல்லணும்? டெய்லர். ஓகேவா? மக்களோட சிந்தனை, செயல், நடவடிக்கை இதெல்லாம் வேறுபட்டு காணப்படுவதா பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? டிக், ரூத் பெனிடிக் சொல்றாரு. அப்போ சிந்தனை நல்லா இருக்கா, செயல் நல்லா இருக்கா, நடவடிக்கை நல்லா இருக்கா? Tick tick tick. ஓகேப்பா, ரைட். நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் ஒருத்தர் கூற்று, பண்பாடு என்பது அன்றாட பணிகளை நேர்மையான மனநிலையுடனும் நேர்மையான நோக்கமுடனும் மகிழ்ச்சியாக செய்வது. அப்ப நேர்மையான மனநிலையுடனும் நேர்மையான நோக்கமுடனும் மகிழ்ச்சியாக செய்வது அப்படின்னா நம்ம யாரை சொல்றோம்னா வால்டேயர். ஓகேங்களா? ஸோ ஈஸியாக நான் வச்சுக்கணும். நேர்மையினாலே வால்டர், வால்டர் வெற்றிவேல் படம், சத்யராஜ் சார் படம் இல்லையா? நேர்மையினாலே நம்ம என்ன சொல்றோம்? வால்டர் வெற்றிவேல்.
புரியுதுங்களா? அப்போ நேர்மையாக இருக்கணும். அப்போ வால்டர் வெற்றிவேல் மாதிரி போலீஸ், நேர்மைனாலே போலீஸ் வால்டர். அப்போ அப்போ நேர்மையான மனநிலை, நேர்மையான நோக்கம் அப்படிங்கிறது தான் பண்பாடுன்னு யார் சொல்கிறாரு? வால்டர். ஓகேங்களா? வால்டர். ரைட். இயற்கை மீதும் தன் மீதும் மனிதன் கொண்டுள்ள கட்டுப்பாடுகளே பண்பாடு அப்படின்னு யார் சொல்றாருன்னா எல்வுட் பிரவுன். யார் சொல்றாருப்பா? Elwood Brown. இயற்கை மீதும் தன் மீதும் மனிதன் கொண்டுள்ள கட்டுப்பாடுகளே பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு? Elwood Brown. இப்ப பாருங்களேன், இயற்கைங்கிறது அதுல ஷார்ட்கட். இயற்கையாவே எல்வுட்டுங்கிறது எல்லா வுட்டுன்னு வச்சுக்கோங்க. மேக்சிமம் இயற்கையாகவே எல்லா வுட்டும் என்ன கலர்ல இருக்கும்? Brown colour. இயற்கையாகவே எல்லா வுட்டும் என்ன கலர்ல இருக்கும்? Brown colour. ஓகேங்களா? அப்போ இயற்கை மீதும் தன் மீதும் நம்பிக்கை கொண்டுள்ளதுன்னு வந்தா எல்வுட், இயற்கையினாலே எல்லா வுட்டும் ப்ரௌன். நேர்மையினாலே வால்டர். நம்மக்கிட்ட சிந்தனை நல்லா இருக்கா, செயல் நல்லா இருக்கா, நடவடிக்கை நல்லா இருக்கா, டிக்கு. மூணுமே நல்லா இருக்கா, டிக்கு போடுங்க. சமுதாயத்தின் அங்கமா யார் வருவா? டெய்லரு. புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி பொருளாதாரமா, பொருளாதாரம் எப்படி இருக்கணும், நம்ம எப்படி இருந்தால் பொருளாதாரத்தை ரீச் பண்ணலாம்? விவேகமா. காலப்போக்கில் மனநலம்னா நம்ம யார்கிட்ட போகிறோம்? வைத்தியலிங்கம். பண்படுதல் பாவனர், பண்படுதல் பாவனர். முடிஞ்சதாப்பா? அப்படியே ஹிண்ட் வச்சுக்கோங்க, ஷார்ட்கட் அப்படியே பதிய வச்சுக்கோங்க. சரியா? ரைட். அடுத்து, மனிதன் தன் தேவைகளை விருப்பம் செய்வது, தன் தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதே பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா சிசி நார்த் சொல்றாரு. புரியுதுங்களா? ஸோ நான் என்னோட தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்யறதுக்கு நார்த்து பக்கம் போறேன். என் தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதற்கு நான் நார்த்து பக்கம் போறேன். அப்ப தேவைகளையும் விருப்பங்களையும் நிறைவு செய்வதுன்னு வந்தா நார்த். Okay, right. பண்பாடு என்பது ஒருவர் தம் குணநலன் மற்றும் சமுதாய நலன்களை பேணுதல். ஓகேங்களா? அடுத்த கூற்று பாருங்க. பண்பாடு என்பது ஒருவர் தன் குணநலன் மற்றும் சமுதாய நலன்களை பேணுதல் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா மேத்யூ ஆர்னால்டு வந்து சொல்றாரு. ஓகேவா? இப்போ நம்ம ஆர்னால்டு சார் தெரியும் இல்லைங்களா? பார்க்க ரொம்ப பாடி பில்டிங்காக இருப்பார். ஓகேவா? அப்போ ஒரு மனுஷனுக்கு உடல் நலமும் பாடி பில்டிங்கும் நல்லா இருக்கணும், குணநலனும் நல்லா இருக்கணும் அப்படின்னு யார் சொல்வார்னா ஆர்னால்டு. அப்போ பாருங்க, குணநலன் சமுதாய நலன் இந்த மாதிரி வார்த்தைகள் வந்தால் நம்ம யாரை சூஸ் பண்ணணும்? ஆர்னால்டு. ஓகேவாப்பா? அப்போ குணநலன் சமுதாய நலன்னா நீங்கள் என்ன செய்றீங்க? ஆர்னால்டு. என்னோட தேவை விருப்பத்தை நிறைவு செய்ய நான் எந்த பக்கம் போகிறேன்? நார்த்து பக்கம் போகிறேன். ஓகேவா? இயற்கையாவேன்னு வந்தால் என்ன வரணும்? Elwood Brown. ஓகேவா? நேர்மைனா யார் வரணும்? வால்டர். சமுதாயத்தின் அங்கம்னா யாரு? டெய்லர். சிந்தனை செயல் நடவடிக்கைனா யாரு? டிக்கு. புரியுதுங்களா? ஸோ இந்த வார்த்தைகள் எல்லாம் மறந்துடாதீங்க. Okay, right. பண்பாடு என்பது மக்களால் உருவாக்கப்பட்ட கருவி. ஓகேவா? பண்பாடு என்பது மக்களால் உருவாக்கப்பட்ட கருவி. இந்த ஊடகத்தை கொண்டு தன் தேவையை நிறைவு செய்ய முடியும். இதுல கருவிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கணும், ஊடகம்ங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கணும். இப்ப நம்ம மொபைல் கருவி வச்சிருக்கோம், அதுல ஸ்விக்கி ஆப் வச்சிருக்கோம். அந்த ஸ்விக்கி ஆப் மூலயமா நமக்கு தேவையானது வருது இல்லையா? அப்ப பண்பாடு என்பது மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கருவி. ஓகேவா? அந்த ஊடகத்தை கொண்டு நம் தேவையை நிறைவு செய்ய வேண்டும். இப்போ ப்ராக்டிக்கலாக இருக்கிறதோட இந்த கூற்றை ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன் சார் இப்படி சொல்றீங்கன்னா, இந்த கூற்றை சொன்னவர் மேலினோ சுகி.
இந்த கூற்றை சொன்னவர் யாருப்பா? மேலினோ சுகி. அப்ப பண்பாடு என்பது மக்களால் உருவாக்கப்பட்ட கருவி. இந்த ஊடகத்தை கொண்டு நம்ம நம்ம தேவை என்னவோ அதை பூர்த்தி செஞ்சுக்கலாம். அப்ப அந்த ஊடகம், இந்த மீடியா மூலியமா, ஸ்விக்கி மூலியமா. அப்ப ஸ்விக்கி சுக்கி, மேலினோ சுக்கி, ரைட். பண்பாடு என்பது கூட்டாக சேர்ந்து அந்தந்த சமூகத்துக்கு மட்டுமே உரிய உரியது. பண்பாடு என்பது கூட்டாக சேர்ந்தது. அப்ப கூட்டாக சேர்ந்தது குரூப் டான்ஸா ஆடுறது. கூட்டாக சேர்ந்தது குரூப் டான்ஸா ஆடுறது. அதே சார் குரூப் டான்ஸ் ஆடுறதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கூற்றை சொன்னவர் யாருன்னா ஆடம்சன் ஓபல். இந்த கூற்றை சொன்னவர் ஆடம்சன் ஓபல். ஓகேங்களா? இதுல ஆட ஃபர்ஸ்ட் ரெண்டு எழுத்து, இல் கடைசி எழுத்து. அப்ப கூட்டாக ஆடல்ங்கிறது வரும் பாருங்க, குரூப் டான்ஸ் ஆடல். புரியுதுங்களா? இப்ப பாருங்க லாஸ்ட் மூணு, சமுதாய நலனும் குணநலனும்னு சொன்னா உடல் நலன் யாரு? ஆர்னால்டு. புரியுதுங்களா? ஒரு கருவி, அந்த ஊடகத்தை வச்சு நம்ம தேவைகளை நிறைவு செய்யணும்னு சொன்னா சுகி, சுகி ஆப்பு. புரியுதுங்களா? ரைட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கூட்டாக சேர்ந்துன்னு சொன்னோம்னா கூட்டாகனா குரூப் டான்ஸு. குரூப் டான்ஸ்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆடம்சன் ஓபல். அப்ப ஆடல் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ரைட். பண்பாடு என்பது வாழ்க்கையை பிரதிபலித்து காட்டும் கண்ணாடி அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா திரவெளியோன்னு சொல்றாரு. திரவெளியோன் வந்து சொல்றாரு. பண்பாடு என்பது வாழ்க்கையை பிரதிபலித்து காட்டும் கண்ணாடி. ஓகேங்களா? திரவெளியோன். இப்போ நம்ம வெளியில இருக்க கண்ணாடியில பார்த்தோம்னா நம்ம முகம் வந்து நமக்கு தெரியும், வெளியில இருக்க கண்ணாடி. அப்ப வெளியோன் அந்த வார்த்தை ஷார்ட்கட்டு. ஓகேவா? சீரிய வாழ்வு மற்றும் இல்வாழ்வில் மக்கள் நம்பிக்கை, மக்கள் வந்து நம்பிக்கை வைத்ததோட அடிப்படை. சீரிய வாழ்விலையும் சரி இல்வாழ்விலையும் சரி மக்கள் நம்பிக்கை வைத்ததன் அடிப்படை தான் பண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா முன்ஷி சொல்றாரு. பாருங்கப்பா, முன் முன்னேறத்துக்கு, ஏன்னா கூட்டுற நம்பிக்கைன்னு வந்திருக்கு. சீரிய வாழ்வு இல்வாழ்வு நம்பிக்கைன்னு வந்திருக்குப்பா. அப்ப நம்பிக்கை முன்னேறி போகணுங்கிறதுக்கு நம்பிக்கை இருக்கிறதுக்கு முன்னேறி போன நம்பிக்கை செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், சி she. ஓகேவா? அப்ப முன் ஷி, முன் ஷி. ஓகேங்களா? முன்னேறி போறதுக்கு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் முன் ஷி. ரைட்டுங்களா? கூட்டாகனா குரூப் டான்ஸு ஆடல். ஓகேவா? கருவி ஊடகம்னா ஸ்விக்கி, குணநலன் சமுதாய நலன்னா உடல் நலன் ஆர்னால்டு, நேர்மைனா வால்டேரு, சமுதாயத்தின் அங்கம்னா டெய்லரு, சிந்தனை செயல் நடவடிக்கைனா டிக்கு, காலப்போக்கில் மனநல மாற்றம்னா வைத்தியலிங்கம், சமயம் பாரம்பரியம் பொருளாதாரம், பொருளாதாரம்னா விவேகானந்தர். ஓகேவா? பண்படுதல் சீர்படுதல் தேவநேய பாவாணர், பண்படுதல் பாவாணர், பண்படுதல் பாவாணர். முடிஞ்சு போச்சுங்க. ஓகேவா? இயற்கையாவேன்னு வந்ததுன்னா இயற்கைன்னு வந்தா எல்வுட் பிரவுன், இயற்கை வந்தா எல்வுட் பிரவுன். என்னோட தேவையும் விருப்பத்தையும் நிறைவு செய்ய நான் எந்த பக்கம் போறேன்? நார்த்து பக்கம் போறேன். புரியுதுங்களா? சீரிய வாழ்வு மற்றும் இல்வாழ்வுல நம்பிக்கை வைத்ததன் அடிப்படை நம்பிக்கைன்னு வந்தா முன்ஷி ஷி. ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட், பண்பாடு என்பது வாழ்க்கையை பிரதிபலித்து காட்டும் கண்ணாடின்னு சொல்லிட்டு யார் சொல்றாருன்னா திரவிலியம்னு சொல்றாரு. ரைட்டுங்களா? ரைட். அடுத்தது பண்பாடு என்பது தனி இன சமுதாயம் தனி சிறப்பு கருத்துக்களை உள்ளடக்கியது. இதை யார் சொல்றாருன்னா அமெரிக்க மானுடவியலாளர் சொல்றாங்க. பண்பாடு என்பது தனி இன சமுதாயம் தனி இன கருத்துக்களை உள்ளடக்கியது, சிறப்பு கூறுகளை உள்ளடக்கியது. அப்போ நான் தனியாக வந்து அமெரிக்கா போறேன், நான் வந்து தனியாக அமெரிக்கா போறேன், தனியாக அமெரிக்கா, தனியாக அமெரிக்கா. ஓகேவாங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா பண்பாடுல ஃபர்ஸ்ட் ஒரு பாட்டை முடிச்சிடலாம். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் பாட்டை ஒரு ரிவிஷன் பண்ணலாம் பாருங்க. பண்பாடு அப்படிங்கிற சொல் பண்படுதல் என்ற தமிழ் சொல்லிலிருந்து வந்தது. ஓகேங்களா? பண்படுதல்னா சீர்படுதல் இல்லை செம்மைப்படுதல். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல கல்ச்சுராங்கிற சொல்லுக்கு இணையாக பண்பாடுங்கிற சொல்ல டிகேசி கொண்டு வராரு. வட்டத்தொட்டி இலக்கிய மாநாடு நடத்தினவர். ரசிகமணி என சிறப்பிக்கப்படுகிறாரு. கடித இலக்கியத்தின் முன்னோடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிகேசியை சொல்றோம். பண்புடையார் பட்டுண்டு உலகு திருக்குறள். ஓகேங்களா? பண்பு பாடறைந்து ஒழுகுதல் கலித்தொகை. ஓகேவா? அதுக்கப்புறம் பண்பாடு பற்றின டிஃபனிஷன்ல பொருளாதாரம்னா விவேகானந்தர், பண்படுதல்னா பாவாணர், காலப்போக்கு மனநலம்னா வைத்தியலிங்கம். ஓகேவா? காலப்போக்கு மனநலம்னா வைத்தியலிங்கம். சமுதாயத்தின் அங்கம்னா டெய்லர், சிந்தனை செயல் நடவடிக்கைனா டிக் ரூத் பெனிடிக், நேர்மையான மனநிலையும் நேர்மையான மனநோக்கும்னு வந்தா நேர்மைன்னு வந்தா வால்டர், இயற்கைன்னு வந்தா எல்வுட் பிரவுன், தேவையும் விருப்பத்தையும் வந்தா நார்த்து. ஓகேவா? தனித்தனின்னு வந்தா அமெரிக்கா, கூட்டாகன்னு வந்தா ஆடல் ஆடம்சன் ஓபல். ஓகேங்களா? சமுதாய நலன் குணநலன் வந்தா உடல் நலன் ஆர்னால்டு. சரிங்களா? ஸோ இந்த பெயர்கள் எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். கருவி சுக்கி ஊடகம் வந்தால் கருவி ஊடகம் வந்தால் சுக்கி, சீரிய வாழ்வு இல்வாழ்வுனா முன்னேறி நம்பிக்கை செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் முன்ஷி. ஓகேவா? ஸோ தனித்தனியான அமெரிக்கா. ரைட்டுங்களா? இந்த மாதிரி பண் வெளியே காட்டும் கண்ணாடின்னு வந்தால் வெளியோன், கண்ணாடின்னு வந்தால் வெளியோன். ஸோ இதோட பார்ட் ஒன்னை முடிச்சிடலாங்க. ஓகேவா? நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு இயல் தமிழ் டெஸ்ட்டு போயிட்டுருக்கு, டென்த்து தமிழ் போயிட்டுருக்கு. அதை கொஞ்சம் அட்டன் பண்ணாதவங்க அட்டன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எக்ஸாமுக்கு நல்லா ஹோப்ஃபுல்லாக படிங்க. இந்த மாதிரி அடிக்கடி ஒரு ஜிகே ஜிகே பாட்டில் நம்ம சந்திக்கலாம். பாய்.